بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله مولانا العظيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அருமையானவர்களே, இந்த காலம் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து மிக அதிகமாகவே நினைவுபடுத்துகிற காலம். காரணம், ரபியுல் அவ்வலுடைய மாதம், அதனுடைய நெருக்கம், அந்த மாதம் என்பது மிக அதிகமாக அல்லாஹுடைய தூதரை குறித்து நினைவுபடுத்தப்படும். பொதுவாகவே எல்லா பயான்களிலுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நினைவு கூர்ந்தாலும் கூட இந்த ரபியுல் அவ்வல் என்கிற இந்த மாதத்துடைய நெருக்கத்திலிருந்து மிக அதிகமாக அவர்களை குறித்து எல்லா ஜும்மாவுடைய மேடைகளிலும் தலையங்கங்கள் எடுக்கப்படும். காரணம், ரபியுல் அவ்வல் என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான உதயம், பிறப்பு என்பது நிகழ்ந்த மாதம். அது மட்டுமல்ல, அல்லாஹுடைய தூதர் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த மாதமும் ரபியுல் அவ்வலுடைய மாதம்தான். எனவே அவர்களுடைய பிறப்பு இறப்பு இந்த இரண்டு சங்கமமும் ரபியுல் அவ்வல் என்கிற இந்த மாதத்தோடு ஒட்டி வருவதால் அல்லாஹுடைய தூதரை குறித்து மிக அதிகமாக நினைவுபடுத்தப்படுகிற காலமாக இந்த மாதங்கள் இருக்கிறது. பாருங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசுவது, கேட்பது, அவர்களை குறித்து சிந்திப்பது, இது எல்லாவற்றையும் அல்லாஹ் பரக்கத்தாக ஆக்கியிருக்கிறான். நபியுடைய வரலாறு என்பது இந்த சமூகத்திற்கான பாக்கியம், பரக்கத். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எந்த இடத்தில் நினைவு கூறப்பட்டாலும் அங்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குகிறது. இதுதான் ஹதீஸுடைய பாடம் நமக்கு கற்றுத்தருகிற நிதர்சனமான உண்மை. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை குறித்து கேட்பது என்பது இது மிகப்பெரிய அல்லாஹ் கொடுக்கிற பாக்கியம். அல்லாஹுடைய நேசர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதால் அவர்களை குறித்து தியானிப்பது, சிந்திப்பதையும் அல்லாஹ் வணக்கமாக பாவித்திருக்கிறான்.
முஹம்மது என்கிற இந்த வார்த்தையை கூட நிறைய பரக்கத்துகள் பொருந்திய வார்த்தையாக தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். எல்லா படைப்புகளுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பெயருடைய பரக்கத்தை உணர்கிறது. மனிதன் மட்டுமல்ல, மனித வர்க்கம் மட்டுமல்ல, அகிலங்கள் அனைத்திலுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையுடைய பரக்கத்தை அனுபவித்தது கியாமத்து வரை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கும். நாளை மறுமையிலும் அவர்களுடைய நிறைய பரக்கத்துகளை எல்லா சமுதாயமும் உணர்வார்கள். நீ அவர்களை குறித்து படிப்பது என்பது, கேட்பது என்பது அல்லாஹ் கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு வெகுமதி என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பாருங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்கள் எங்கு பிறக்கிறாங்கன்னா மக்கா என்கிற புனிதமான பூமியில தான் பிறக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலிருந்து நினைவுபடுத்துவது நபியுடைய வரலாறுகளை இடையிடையே நம்முடைய சிந்தனைகளில் சற்று திரும்பி பார்ப்பதற்கு உதவும். நபியுடைய பிறப்பு என்பது மக்கமா நகரத்துல தான் பிறக்கிறாங்க. மக்கா எப்படி அறிமுகமாகுது? ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை வைத்து தான் மக்கா என்கிற நகரத்தை எல்லாம் பிரகடனப்படுத்துறான், விசாலமாக்குறான், எல்லா பக்கமும் அறிமுகமாக்குறான். ஆனா உண்மையில் மக்கா என்பது ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தை தொட்டு அல்ல, அதற்கு முன்பாகவே அந்த பூமி அல்லாஹ் புனிதமாக ஆக்கிட்டான். ஹத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரை வந்த இடைப்பட்ட எல்லா நபிமார்களும் அந்த மக்கா நகரில் கால் பதித்திருக்கிறாங்க. அந்த மௌபி என்பது அவ்வளோ புனிதமான பூமி. ஹத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு நம்ம படித்திருக்கிறோம். தன்னுடைய ஒரு மனைவி ஹாஜராவை கொண்டு ஹத் காபாவுக்கு அருகாமையில் விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த இடம் என்பது அப்ப காபா கூட இல்லை, பொட்டல் மைதானம். மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கை குழந்தை, மனைவி தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த நேரத்துல தான் ஜம்ஜம் நீர் அல்லாஹ் பெருக்கெடுக்க வைக்கிறான். நீர் அங்க வரும் பொழுது அந்த வழியாக பயணித்த பிரயாணிகள், குறிப்பாக ஜுர்ஹும் கிளையினர், ஹத் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அனுமதி கேட்டு அங்க தங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி தங்கக்கூடிய நிகழ்வு தான் ஒரு நேரத்துல மக்கா என்கிற ஒரு நகரமாக, விசாலமான ஒரு சிட்டியாக அது மாறுகிறது. இது மக்காவுடைய ஆரம்பத்தினுடைய தொடர்ச்சி. இந்த மக்கமா நகரத்தினுடைய பூர்வீகம் யாருக்கு சொந்தம் சொன்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ஹாஜராவுடைய தோன்றலுக்கு தான் சொந்தம். ஏதை நினைவுபடுத்துறேன்னா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாள் அந்த பூமிக்கு பெரிய மதிப்பு இல்லை. நபி பிறக்கிறதுனால அந்த பூமி அல்லாஹ் ஆரம்பத்திலிருந்தே கண்ணியப்படுத்துறான். ஒரு காலத்துல பெருமானார் பிறந்த இந்த பூமி என்பது அவருடைய மூதாதையர்களுடைய சொந்த நிலம். அந்த இடத்துலதான் அல்லாஹ் பிறக்க வைக்கிறான். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அங்கு குடியேறிய ஜுருஹும் கிளையிலிருந்து தான் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நிக்கா செய்து கொடுக்கிறாங்க. அந்த வழித்தோன்றல்களை தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை சந்திக்கிறாங்க. இது மக்கா என்பது நபியுடைய மூதாதையர்களுடைய பூர்வீக இடம். அது புனிதம் நிறைந்த இடமாக அல்லாஹ் ஆக்கணும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆரம்ப அந்த நகரம் என்பது ஏகத்துவத்தினுடைய பிரகடனமாக இருந்துச்சு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு உறுதியாக இருந்தாங்க வரலாறு நம்ம படிச்சிருக்கிறோம். அவர்களுடைய குடும்பம் ஒரு இடத்துல இருக்குதுன்னு சொன்னா அங்கு இணை கற்பிப்புக்கு எந்த விதமான வார்த்தையும் சொல்லவே முடியாது. மக்கா அப்படிதான் இருந்துச்சு. அல்லாஹ் ஒருவன் என்கிற ஓரிரை கொள்கையில கொடிகட்டி பறந்த நகரம் மக்கா. ஆனா காலங்கள் நகரும் போது கடந்த காலத்தினுடைய அந்த நிகழ்வுகள் என்பது அப்படி மாறிக்கொண்டே வரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தை சந்திக்கும் போது ஏகத்துவத்தினுடைய பிறப்பிடமா இருந்த மக்கமா நகரம் இணை கற்பினுடைய பிறப்பிடமாக மாறிடுச்சு. இது எப்படி மாறிச்சு? வரலாறு எழுதுறாங்க. மக்காவில் வசித்து வந்த ஒரு நபர் தான் அம்ர் இப்னு லுஹை. இவர் எப்படிப்பட்ட மனிதர்னா, மக்காவில் இருக்கிற நபர்களில் ரொம்ப கண்ணியமானவர், மதிப்பு மிக்கவர், நிறைய தர்மங்களை செய்வார், மக்கள் அவரை நேசிக்கிற நிலையில இருந்தாங்க. இந்த நபருடைய ஒரு ஈர்ப்பு என்னன்னா, எந்த சமயத்துடைய சடங்குகளை பார்த்தாலும் அதன் பக்கம் ஈர்க்கப்படுவார். இந்த அம்ர் இப்னு லுஹை, மக்காவில் இருக்கக்கூடிய இந்த அம்ர் வியாபார நிமித்தமாக ஷாமுக்கு போகிறாரு. ஷாம் என்பது நபிமார்களுடைய பூமி, நிறைய நபிமார்கள் அங்கதான் இருந்தாங்க. அந்த பூமி, அந்த இடத்துக்கு போகிறாரு. அங்க இருக்கக்கூடிய சில மக்கள் சிலைகளை வணங்குவதை பார்க்கிறாரு. அதன் பக்கம் தன்னுடைய உள்ளத்தை ஈர்க்கப்பட்டு மக்காவில் வசித்து வந்த அம்ர் இப்னு லுஹை ஷாமுக்கு போய் அங்கிருந்து ஒரு சிலை எடுத்துட்டு மக்காவுக்கு வந்துடுறாரு. மக்காவுக்கு கொண்டு வரப்பட்ட முதல் சிலை யார் மூலம்னா இந்த அம்ர் இப்னு லுஹை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மக்காவில் சிலை வணக்கத்தை ஆரம்பித்து வைத்து வைத்தது யாருன்னு சொன்னா அம்ர் இப்னு லுஹை. இவர் அல்லாஹ் நரக நெருப்புல வேதனை செய்யலாம்னு சொல்லுவாங்க. இந்த சிலையை கொண்டு வந்து காபாவுக்கு மத்தியில வச்சுட்டாரு. வைத்தது மட்டுமல்ல, மக்களை அதை வணங்கும்படி கட்டளையிடுகிறார். மக்கள் அவர் மீது வைத்த மதிப்பின் காரணமாக அது வரைக்கும் ஏகத்துவத்தை பின்பற்றிய மக்கா அப்படி தடம் புரளுது. கொஞ்சம் கொஞ்சமாக சிலை வணக்கங்கள் பெருக்கெடுக்குது. காலங்கள் உருண்டோட உருண்டோட ஒவ்வொரு குலம் கோத்திரத்துக்கென சிலைகள் உருவாக்கப்பட்டுச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல காபாவுக்குள்ளேயே முன்னூறுக்கும் அதிகமான சிலைகள் வைக்கப்படக்கூடிய நிலையாக அந்த மக்கா புரட்டி போடப்பட்டுருச்சு. இதான் மக்காவுடைய ஆரம்ப நிலையினுடைய வரலாறு. இப்படிப்பட்ட நிலையில தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மக்காவுல பிறக்கிறாங்க. பாருங்க, நபியுடைய குடும்பம் என்பது ஹாஷிமி குடும்பம். நம்ம எப்படி எல்லாம் ஒரு வகைரா வைக்கிறோம், நபியுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் ஒரு வகைராவுடைய பேர் வைத்திருந்தான், அது ஹாஷிமி குடும்பம். ஹாஷிமி குடும்பம் ஏன் பேர் வந்துச்சுன்னு சொன்னா, மக்காவில ஒரு நபர் இருந்தார், ஹாஷிமின் அப்து முனாஃப். இவங்க யாருன்னு சொன்னா பெருமானாருடைய முப்பாட்டனார். இவருடைய தோன்றல தான் அல்லாஹ்வுடைய தூதர் பிறக்கிறாங்க. நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியில் வரக்கூடியவங்க. இந்த ஹாஷிம் என்பவர் ரொம்ப கண்ணியமான மனிதர். காபாவை யார் சந்திக்க வந்தாலும் அவருக்கு நிறைய உபகாரங்களை செய்வார், மதிப்பு மிக்க நபர். எனவே அவருடைய வழித்தோன்றல்களை இவருடைய பெயரோடு வச்சு அழைக்க ஆரம்பிச்சாங்க. அவருடைய குழந்தைகளுடைய சந்ததிகளுக்கு ஹாஷிமி குடும்பம்னு சொன்னாங்க. எனவே முப்பாட்டனராக ஹாஷிம் அப்து முனாஃபுடைய பெயரோடு தான் பெருமானாருடைய வழித்தோன்றர்கள் மூதாதையர்கள் வராங்க. எனவே நபியுடைய குடும்பம் என்பது ஹாஷிமி குடும்பம். இந்த ஹாஷிம் என்பவர் மக்காவிலிருந்து வியாபாரத்திற்காண்டி ஷாமுக்கு போகிறார்.
ஷாமுக்கு போகணும்னு சொன்னா மதீனாவை கடந்து தான் போகணும். மதீனாவை கடக்காம ஷாம் தேசத்துக்கு போக முடியாது. இந்த மக்காவிலிருந்து பெருமானாருடைய முப்பாட்டனார் ஹாஷிம் அப்துல் முனாப் ஷாமுக்கு போகும் பொழுது வழியில மதீனா வருது, மதீனாவுல தங்குறாரு. நான் ஏன் இதை வார்த்தை சொல்றேன்னு சொன்னா, பிற்காலத்தை நம்ம படிப்போம், அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போனாங்க, மக்காவிலிருந்து மதீனாவை தஞ்சம் புகுந்தாங்கன்னு சொல்லுவோம். ஆனா உண்மை வரலாறு அப்படி அல்ல. எல்லா படைப்புகளுமே நபியின் பக்கம் தான் அல்லாஹ் திருப்பினான். நபி எந்த படைப்பின் பக்கமும் திரும்பல. எல்லா படைப்புகளும் நபியுடைய பரக்கத்தின் பக்கம் இயங்கியது. உண்மையில் மக்கா மதீனா என்பது நபியுடைய பூர்வீக குடும்பம் வாழ்ந்த இடம். ஹத் ஹாஷிம் அவர்கள் ஷாமுக்கு போகும்போது மதீனாவுல தங்குறாங்க. அங்கு சல்மாங்க ஒரு பெண்ணை நிக்கா செய்யறாங்க. நிக்கா செய்த பிறகு அல்லாஹ் அவருக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான். அந்த மதீனாவில் வாழ்ந்த சல்மா அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் அப்துல் முத்தலிப். இவங்க யாருங்க? மதீனாவுல பிறந்தவங்க அப்துல் முத்தலிப். இந்த அப்துல் முத்தலிபுடைய பேரர் தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நபியுடைய குடும்பத்தை அல்லாஹ் எப்படி கட்டமைக்கிறான்னு சொன்னா, ஒரு காலத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் காபாவில் இருந்தாங்க. அந்த தொடர்ச்சி அப்படியே மக்காவுக்கு வந்துச்சு. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு இடம் பெய்கிறது. அங்கதான் பாட்டன் அப்துல் முத்தலிப் பிறக்கிறாங்க. பிற்காலத்து இந்த அப்துல் முத்தலிப் தான் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வந்துடுறாங்க. அதற்கு பிறகு அவருடைய வழித்தோன்றர்கள் மக்காவில் இடம்பெயர்றாங்க. இந்த அப்துல் முத்தலிபிற்கு அல்லாஹு தாலா மக்காவில் திருமணம் நடத்தியது மூலமாக அல்லாஹு தாலா பத்துக்கும் அதிகமான குழந்தைகளை கொடுத்தான். ஆண் பிள்ளைகள் மட்டும் பத்து பிள்ளைகள் பெற்றாங்க அப்துல் முத்தலிப். அவங்களுக்கு அல்லாஹு தாலா பத்து ஆண் பிள்ளைகளை கொடுத்தான். அந்த பத்து ஆண் பிள்ளைகளை ஒருத்தவர் தான் பெருமானாருடைய தந்தை அப்துல்லா. ஹத் ஹம்சா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையுடைய சகோதரர். ஹம்சாவின் மீது ஏன் இவ்வளவு பிரியம் வைத்தாங்கன்னா, ஹத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மீது நபியுடைய பிரியத்தை வர்ணிப்பதற்கு பெரிய தலையங்கமே வேணும். அவ்வளோ பிரியத்தை வெளிப்படுத்தினாங்க. அது ரத்த உறவு சம்பந்தப்பட்டது. இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு யாரு? தந்தை அப்துல்லாவோடு பிறந்தவங்க, உடன் பிறந்த சகோதரர். அவங்க கூட தான் ஹத் அப்பாஸ் பிறக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நுபுவத்துக்கு பிறகு தந்தை வழி சகோதரர்கள்ல ஹத் ஹம்சா ஹத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அந்த ரெண்டு பேர்த்துக்கு தான் அல்லாஹ் இஸ்லாத்தை கொடுப்பான். இவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அபு தாலிப் அந்த வழித்தோன்றல தான் பிறக்கிறாங்க. அப்துல் முத்தலிபுக்கு பிறந்த பத்து ஆண் பிள்ளைகள்ல அபு தாலிப் வராங்க, ஹாரித் வராங்க, ஹம்சா வராங்க, ஹதரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹா வராங்க அன்ஹு வராங்க. இது போன்ற ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்கும் பொழுதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு தந்தையான அப்துல்லாவும் இடம் பெறாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய ஏற்பாடு நபியுடைய பிறப்புக்கு பின்னால் நபியுடைய முது அரவணைப்பும் தன் பக்கம் இருக்கணும். இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ்வுடைய ரகசியம். எனவே நபியை சார்ந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் அப்படியே நபியை விட்டு தூரமாக்கிக்கிட்டே வரான். பின்னாடி வரக்கூடிய வரலாறுகள் தான் நினைவுபடுத்தப்படும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தந்தை அப்துல்லா அபு அப்துல் முத்தலிபுக்கு பிறந்த ஆண் பிள்ளையாக இருக்கிறாங்க. இந்த அப்துல்லா என்பவங்க ரொம்ப பார்ப்பதற்கு அழகா இருப்பாங்க, உலகத்துடைய சீடராக இருந்தாங்க. தன்னுடைய தந்தை அப்துல் முத்தலிப் மக்காவிலேயே அப்துல்லாவுக்கு திருமணம் செய்து கொடுக்கிறாங்க. திருமணத்திற்காண்டி தேர்வு செய்யப்பட்ட பெண்மணி தான் ஆமினா.
ஆமினா தான் யாருங்க? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை அப்துல்லா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாய் ஆமினா. இவர்களுடைய திருமணம் மக்காவில் தான் நடக்குது. மக்காவில் நடந்த பிறகுதான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற குழந்தையை கொடுக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருவுல உருவான பிறகு ஹத் அப்துல்லா வியாபாரம் நிமித்தமாக மக்காவிலிருந்து வெளியே போகிறாங்க. போனவங்க மதீனாவிலே வஃபாத் ஆயிடுறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு பாருங்க. மதீனா என்பது பெருமானா தஞ்ச புகுந்த இடம் அல்ல. ஒவ்வொரு உறவும் அந்த பக்கம் இருக்குது என்பது அல்லாஹ் சுட்டி காட்டிக்கிட்டே வரான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை மதீனாவுல போய் தான் வஃபாத் ஆறாங்க. அங்கதான் அடக்கம் செய்யப்பட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வயிற்றில் ஆறு மாதமாக, சில அறிவிப்புகளை இரண்டு மாதத்தில் இருக்கும் போதே தந்தை இறந்துடுறாங்க. தந்தை இறந்த செய்தியை கேட்டு ஆமினா ரொம்ப கை சேதப்படுறாங்க. அரபு கவிதைகள்லாம் படிக்கிறாங்க. சில நேரங்கள்ல அரபு மக்கள் சோகத்துல கவிதை படிப்பாங்க. ஹத் ஆமினாவுடைய கவிதை என்பதாகவே கிதாபில் எழுதப்பட்டிருக்குது. ரொம்ப கவலைப்பட்டு படிக்கிறாங்க. பிள்ளையை சுமந்திருக்கும் போது கணவனை இழப்பது எவ்வளவு பெரிய துக்கம் நபிக்கு அல்லாஹ் ஏற்படுத்தினான். யாருக்கெல்லாம் தந்தை இல்லையோ, எந்த குழந்தையெல்லாம் அனாதைகளோ, இவர்களுக்கெல்லாம் ஒரே ஆறுதல் அல்லாஹ்வுடைய தூதர் தான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை சந்திக்கும் போது தந்தை இல்லை, தந்தை இறந்துடுறாங்க. எல்லா அனாதைகளுக்குமே ஆறுதல் அருட்கொடை என்பது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் அப்படிதான் வார்த்தெடுக்கிறான். தந்தை இறந்துடுறாங்க. ஆமினா நிறைமாற கர்ப்பமாக இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் ரபியுல் அவ்வலுடைய மாதம். சில அறிவிப்புகள்ல தேதிகள் என்பது வெவ்வேறு கருத்தா வருது. பொதுவாக பன்னிரெண்டுங்கிறோம். சில முஅத்தபரான கிதாபுகள்ல ஆதாரமாக ஒன்பதாம் நாள் என்பதாக சொல்லப்படுது. ஆக மொத்தம் பெருமானுடைய பிறப்பு என்பது ரபியுல் அவ்வலுடைய மாதம். இதில் யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஹாஷிமி பள்ளத்தாக்குல திங்கட்கிழமை முபாரக்கான அந்த அதிகாலையுடைய நேரத்துல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரபியுல் அவ்வல் மாதத்துல தான் பிறக்கிறான். ஹத் ஆமினா பெற்றெடுக்கிறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா படைப்புகளுக்கும் ரஹ்மத். அல்லாஹ் தான் திருமணம் சொல்றான். வமா அர்சல்நாக, நபி உங்களை நாங்க எப்படி அனுப்பியிருக்கோம் தெரியுமா? எல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகிலங்கள் எல்லோருக்கும் அருட்கொடை. உங்களை சார்ந்து இருக்கிற எல்லா படைப்புகளுக்கும் நீங்கள் அருட்கொடை. உங்களை பெற்றெடுத்த தாய்க்கும் நீங்கள் அருட்கொடை. அதுவும் நடந்துச்சு. ஒரு தாய், ஒரு பெண்மணி பிள்ளை பெற்றெடுக்கிறாங்கன்னா அதனுடைய வேதனைகளை வர்ணிக்கவே முடியாது. பிரசவ வலி பார்த்தா நம்ம ஆண்கள் அழுதுருவோம், பெண்களால் தாங்கிக் கொள்ள முடியல. ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றெடுக்கும் பொழுது ஹத் ஆமினாவிற்கு ஏற்பட்ட அந்த பிரசவ வலியை அல்லாஹ் நிதானப்படுத்தினான். ஒரு பெண் உணர்கிற அந்த வலியை விட்டு அல்லாஹ் தூரமாக்கினான். அவர்கள் இலகுவான முறையில பெற்றெடுக்கப்பட்டாங்க, சுகந்தமான முறையில பெற்றெடுக்கப்பட்டாங்க. ஹத் ஆமினாவே சொல்லுவாங்க, என் மகனை பெற்றெடுக்கும் பொழுது எந்த சிரமமும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கல, மாதாக நிறைய அற்புதங்களை நிகழ்த்தினான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கும் பொழுது அதிகாலையுடைய நேரம், நிசப்தமான நேரம், அந்த மக்காவை அல்லாஹ் ஜொலிக்க வைக்கிறான், பிரகாசிக்கிறது. அந்த நேரத்தில் வல்லரசு நாடுகள் என்று சொல்லப்பட்ட கைசர், கிஸ்ரா இதனுடைய மாளிகைகளும் அதிர்ந்து அப்படி கீழே விழுந்தது. இன்று எப்படி அமெரிக்கா போன்ற வல்லரசு நாடுகளா நம்ம சொல்றோமோ, பெருமானாருடைய பிறப்பின் பொழுது வல்லரசு நாடுகள் என்பது கைசர், கிஸ்ரா அந்த அரசாங்கம் பெரிய கண்ணோட்டத்துல பார்க்கப்பட்டுச்சு.
நபியுடைய பிறப்பின் பொழுது அந்த அரசாங்கத்துடைய பன்னிரண்டு மாடிகளும் அதிர்ந்து அப்படி கீழே வந்துச்சு. மஜூசிகள் நீண்ட காலமும் நெருப்பு வணங்கி கொண்டு இருந்தாங்க. மஜூசி என்பது நெருப்பை வணங்குவோருக்கு சொல்லுவோம். பாருங்க, நெருப்பை வணங்குகிற வணக்கம் என்பது சிலை வணக்கத்துக்கு முன்னாடி உருவாயிருச்சு. கற்களை பார்த்து கும்பிடுகிற இந்த வணக்கத்தை விட நெருப்பை வணங்குகிற வழக்கத்தை ஷைத்தான் முன்னாடி உருவாக்கிட்டாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியுடைய காலத்திலேயே அது உருவாக்கப்பட்டது. எனவேதான் சொல்லுவாங்க, சிலைகளை வணங்குவதை விட அக்னியை நமஸ்காரம் செய்வது அல்லாஹ்விடத்தில் அதிக ரோஷத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அது முதலாக அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய படைப்பாக உருவாக்கப்பட்டுச்சு. மஜூசிகள் பல ஆண்டுகளாக ஒரு குண்டத்தை, நெருப்பு குண்டத்தை மூட்டி வணங்கி கொண்டே இருந்தாங்க, அணையாம இருந்துச்சு. பெருமானாருடைய பிறப்பின் பொழுது அல்லாஹ் அந்த நெருப்பு குண்டத்தை அப்படியே அணைச்சிட்டான். இப்படி நிறைய அற்புதங்கள் உலகத்தின் பல இடங்களில் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இது நபியுடைய முபாரக்கான அந்த உதயத்தின் போது நடந்தது. இப்ப பிறந்த குழந்தைக்கு தந்தை இல்லை. எனவே தந்தையுடைய தந்தை அப்துல் முத்தலீப்க்கு தகவல் கொடுக்கப்படுது, பேரர் பிறந்திருக்கிறாருன்னு சொல்லி. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்ப்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் அப்துல் முத்தலீப் ஓடோடி வராங்க. ஆமினாவுடைய கையில இருந்த பெருமானாருடைய முபாரக்கான அந்த உடலை வாங்கி கொண்டு காபாவுக்கு போகிறாங்க. அரபுகளுடைய வழக்கம், எந்த ஒரு சந்தோஷமா இருந்தாலும் முதல்ல காபாவுடைய திரைக்கு போயிடுவாங்க. இந்த அரபுகளுடைய வழக்கமா இருந்துச்சு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த உடனேயே பாட்டனார் அப்துல் முத்தலீப் அல்லாஹ்வுடைய தூதரை கையில் ஏந்தி கொண்டு காபாவுக்கு போயிடுறாங்க. போய் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. அவங்க தான் முஹம்மது என்பதாக பேர் வைக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு யாருங்க பேர் வச்சா? உங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலீப் தான் வைத்தாங்க. முஹம்மது என்கிற வார்த்தை அவங்க தான் சொல்றாங்க. உலகத்துல அந்த முஹம்மதுங்கிற வார்த்தை அதற்கு முன்னாடி யாருக்குமே வைத்தது கிடையாது. உலகத்தில் நிறைய மக்கள் தோன்றி இருக்கிறோம், ஒரு நபருடைய பேரு கூட முஹம்மதுன்னு இல்லை. ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பேர் வைத்த பிறகு அல்லாஹ் அந்த பெயரை பெயர் இல்லாத இடம் இல்லாத எல்லா பக்கங்களிலும் கொண்டு வந்துட்டான். எல்லா நாடுகளிலும் முஹம்மது உண்டு, எல்லா தெருக்களிலும் முஹம்மது உண்டு. இருக்குங்களா இல்லையா? ஒரு நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கிறோம்னா நாம் விரும்புகிற ஒரு பேர், ஆனா அதோடு முஹம்மதும் சேர்த்து வைப்போம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேருக்கு பின்னால் அல்லாஹ் எல்லோருடைய உள்ளங்களிலும் முஹம்மதுங்கிற வார்த்தை பிரியத்தை போட்டுட்டான். அப்துல் முத்தலீப் காபாவுக்கு அருகாமையில தான் முஹம்மது என்பதாக பேர் வைக்கப்படுறாங்க. தந்தை இல்லாத குழந்தை மிகுந்த பாசத்தோடு வளர்க்குறாங்க. தாய் ஆமினாவுடைய கரங்கள்ல ஒரு குறைந்தது ஒரு வாரம் தான் இருந்திருப்பாங்க. அரபுகளுடைய ஒரு வழக்கம், பெற்ற பிள்ளைகளை கிராமப்புறங்க செவிலி தாய்மார்களிடம் கொடுத்துருவாங்க. தான் வளர்த்த மாட்டாங்க. ஏன் வளர்த்த மாட்டாங்கன்னா, மக்கா என்பது நகரமா இருந்துச்சு, தூய்மையான காற்று கிடைக்காது, ஆரோக்கியமான உணவு கிடைக்காது. எனவே பிள்ளை ஆற்றலாக வர வேண்டும், சக்தியாக வர வேண்டும்னா கிராமப்புற பாலூட்டு கூட பெண்மணிகிட்ட கொடுத்துருவாங்க. ஒரு தொகையை கொடுத்து என் குழந்தை இத்தனை ஆண்டுகள் வளர்த்து கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இது அரபுடைய வழக்கம். அந்த ஏற்பாடு அல்லாஹ் நபிக்கு நடத்துறான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் அந்த மக்காவில் பிறந்த குழந்தைகளை தத்தெடுப்பதற்காக வேண்டி குறிப்பிட்ட காலம் பால் ஊட்டுவதற்காண்டி வராங்க. வராங்க, அந்த குழந்தையை பெற்றுக்கொண்டு சில பொருட்களையும் வாங்கிட்டு போயிடுவாங்க. இது அவங்களுக்கான ஊதியம். பாருங்க, ஹலீமத்து சாதியாங்கிற ஒரு குடும்பமும் அங்க வராங்க.
சாதியா கிளையை சார்ந்தவங்க அவங்களும் வராங்க, அவங்களோட சில நபர்களும் வராங்க. ஆச்சரியம் என்னன்னு கேட்டா, வந்த எல்லா செவிலி தாய்மார்களுக்குமே குழந்தைகள் கிடைச்சிருச்சு, ஊதியம் கிடைச்சிருச்சு, வாங்கிட்டு போயிட்டாங்க. இந்த ஹலீமத்து சாதியாவுக்கு மட்டும் எந்த குழந்தையும் கிடைக்கல. மீதமாக இருப்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான். அவங்கள வாங்குவதற்கு இந்த ஹலீமத்து சாதியா அவங்க அவங்களுக்கு ஒரு விருப்பம் வரலை. ஏன் வரலைன்னு சொன்னா, இந்த குழந்தை பெறுவதனால் என்ன ஊதியம் கிடைக்க போகுது, தந்தை இல்லாத குழந்தை எது கிடைக்கும் என்பதாக ஒரு நெருடல் இருக்குது. அப்பதான் உடன் அந்த மன கணவர் ஹாரி சொல்றாங்க, நான் வெறுங்கையா திரும்புவது உகந்ததாக எனக்கு படலை, எனவே இந்த அநாதை குழந்தை எடுத்துக்கலாம், அல்லாஹ் பரக்கத் செய்வாங்கிறான். சரி, தன் தந்தை கணவனுடைய பேச்சை கேட்டு ஹலீமத்து சாதியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஆமினோட கரத்திலிருந்து ஒரு வாரம் தான் ஆயிருக்கும் அப்படியே வாங்குறாங்க. ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்லுவாங்க, அல்லாஹ் எவ்வளவு பெரிய பரக்கத்தை கொடுத்தானா, நான் நபியை கரங்களை பற்றுவதற்கு முன்னால் என் குழந்தைக்கு பால் ஊட்டுவதற்கு கூட என் உடல்ல ஆற்றல் கிடையாது, மெலிந்து கடந்தேன், ரொம்ப ஆற்றல் குன்றியதாக இருந்தேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முபாரக்கான அந்த உடலை என் கையில பற்றியவுடன் அல்லாஹ் தஆலா என் உடல் முழுவதும் ஆற்றலை வீரிக்க செய்தான். என் குழந்தைகளும் பசியாறினாங்க, என் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் பசியாறினாங்க. நாங்க பயணித்து வந்த வாகனம் ரொம்ப மெலிந்து இருந்துச்சு. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எங்களுடைய கிராமத்துக்கு அழைத்து செல்வதற்கு வாகனத்தில் ஏற்றினோம். எங்களுடைய வாகனம் எங்களை கடந்து சென்ற எல்லா வாகனங்களும் மிஞ்சி ஓடியது. அல்லாஹ் அவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுத்தான். நாங்கள் வசித்த பகுதி வறண்டு கடந்துச்சு. ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தூக்கி கொண்டு வீட்டுக்குள்ள நுழையிறேன், என்னுடைய வீட்டு முழுவதும் அல்லாஹ் பசுமையாக்கிட்டான். எனக்கு என்ன சில ஆட்டு மந்தைகள் இருந்துச்சு. இந்த மாடுகள் அந்த ஆடுகள் எல்லாம் மேய்ந்து விட்டு வீடு திரும்பும் பொழுது பால் சொட்ட சொட்ட மடியிலிருந்து பால் சொட்ட சொட்ட திடகாத்திரமா அல்லாஹ் மாத்தி விட்டான். எங்களுக்கு பெரிய அற்புதம் போல நடந்தது. இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரக்கத் பொருந்தியவர்கள் என்பதை நான் உணர்ந்தேன் என்பதாக ஹலீமத்து சாதியா பால் விட்டு கொண்ட பெண்மணி சொல்லுவாங்க. சில ஆண்டு காலம் அப்படியே கடக்கிறாங்க பாருங்க. பிறப்பதற்கு முன்னாடி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை இழந்துடுறாங்க. பிறந்து ஒரு வாரம் தான் ஆகுது, தாயை விட்டு பிரிஞ்சிடுறாங்க. பால் விட்டக்கூடிய ஹலீமத்து சாதியா அவங்க குடும்பத்துல தான் வசிக்கிறாங்க. காலங்கள் இப்படியே போகுது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு நான்கு வருடம் நான்கு வயதாகுது. ஹத்தி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அவங்க சொல்லுவாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளையாண்டு கொண்டு இருக்கும் பொழுது ஹலீமத்து சாதியாவுடைய பிள்ளைகளோடு விளையாண்டு கொண்டு இருக்கும்போது ஹஜ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துடுவாங்க. வந்தவங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சிறு பிராயத்தில் இருக்கும்போது கீழே படுக்க வைக்கிறாங்க. அவருடைய நெஞ்சை பிளந்து இதயத்தை முபாரக்கான் இதயத்தை எடுத்து ஜம்ஜம் நீரால் கழுவப்பட்டு மீண்டும் நெஞ்சை பொருத்திடுறாங்க. இந்த காட்சி உடன் இருந்த மற்ற பிள்ளைகள் எல்லாம் பார்த்து தாய் ஹலீமத்து சாதியாவிடம் போய் சொல்றாங்க, ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு விளங்கி கொண்ட ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா தாயிடமே பிள்ளை ஒப்படைத்தலாம் சொல்லி நான்கு வயதுக்கு பிறகு, சில அறிவிப்புகளை நான்கு வருடம் ஆன பிறகு ஹலீமத்து சாதியா மீண்டும் தாயிடம் வந்து கொடுத்துட்றாங்க. இதான் நபியுடைய ஆரம்ப காலத்துடைய சூழ்நிலையாக இருந்துச்சு. பிறந்த பிறகு தாயை பிரிந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு வயதான பிறகு மீண்டும் ஆமினா என்கிற தாயை சந்திக்கிறாங்க. அல்லாஹுடைய ஏற்பாடு, ஹத் ஆமினாவும் சிறிது காலத்திலே இறந்துடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆறு வயதாக இருக்கும் பொழுது தன்னுடைய பொறுப்பாளரான அப்துல் முத்தலிபிடம் குழந்தையை கொடுத்துட்டு சொல்றாங்க, என்னுடைய கணவர் மதீனாவில் இறந்திருக்கிறாங்க, அப்போ ஜியாரத்து பண்ணிட்டு வந்துடுறேன், இங்க பிள்ளையை பார்த்துக்குங்கன்னு சொல்லி தன்னுடைய அடிமை பெண் உம்மு ஐமனிடமும் அப்துல் முத்தலிபிடம் கொடுத்துட்டு போகிறாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அவங்க மதீனாவுக்கு போகும் பொழுது மக்காவுக்கும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதி தான் அபுவா. அந்த அபுவாங்கிற இடத்தை சந்திக்கும் போது அல்லாஹ் அவங்களுக்கு மரணத்தை கொடுத்துட்றான். ஹல் அத் ஆமீனாவும் இறந்துடுறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்பதற்கு முன்னால் தந்தை இழந்தாங்க. பிறந்த பிறகு தாய் சிறிது காலம் இழந்தாங்க. பிறகு ஆறு வயதுல தன்னுடைய தாயும் இறந்துடுறாங்க. நபியை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா அரண்களையும் அல்லாஹ் அப்படி தூரமாக்கிக்கிட்டே வரான். இப்போ ஒரே ஆதரவு யார் இருக்கிறாங்கன்னா அப்துல் முத்தலிப் தான், பாட்டன் அப்துல் முத்தலிப் தான். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அவர்களும் சிறு காலத்தில் இறந்துடுறாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எட்டு வயது ஆகுது, அவர்களும் அல்லாஹ் தூதரை விட்டு விலகிடுறாங்க. இப்போ நபியை சுற்றி யாரும் இல்லாத ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் இளம் வயதில் அல்லாஹ் உருவாக்குதான். அந்த நேரத்துல தான் தந்தையோடு பிறந்த அபு தாலிப், ஹத் அலி ரலியல்லாஹு தந்தை அபு தாலிப் தன்னுடைய பொறுப்புல முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்துக்கொள்றாங்க. இந்த அபு தாலிப் அவங்க தான் பெருமானுடைய வாழ்க்கையில் சுமார் நாற்பது வருடங்கள் நுபுவத்துக்கு பிறகும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தித்த பல இன்னல்களுக்கு ஆறுதலாக கரம் கொடுப்பவர்களாக அபு தாலிப் இருந்தாங்க. இதுதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலமாக இருந்தது. இதற்கு பிறகு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிப பருவம் தொடங்குது. அந்த வாலிப பருவத்தை தொட்டி தான் அவர்கள் வணிகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நிக்கா என்கிற திருமண முறை நடக்கிறது. இதற்கு பிறகு நுபுவத் என்கிற பட்டம் கொடுக்கப்படுகிறது. இதை குறித்தெல்லாம் சில வரக்கூடிய ஜும்மாக்களை நினைவுபடுத்துவோம். ஆஹிரு தாவா.